இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்தது இல்லையா? ஸோ நம்ம ரெகுலராக அதை பற்றி நான் அப்டேட் வீடியோக்கெலாம் வந்து கொடுத்துட்டு வரேன். ஸோ நீங்களும் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஸோ அது சார்ந்து வந்து தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா தலைமை செயலாளரோட தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை செயலாளர் முருகானந்தம் தலைமையில் வந்து சென்னையில் வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து நடந்திருக்கு. அந்த ஆலோசனை கூட்டத்தில் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி இந்து தமிழ் பத்திரிகை செய்தியில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் ஏற்கனவே அந்த நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி tet எக்ஸாம் வந்து வருஷத்துக்கு 2 முறை நடத்தணும். அப்படி நடத்தினாலே நிறைய ஆசிரியர்கள் வந்து பாஸ் பண்ணிடுவாங்க அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு கோரிக்கையாக வந்து சொல்லியிருப்பேன். மார்க் ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்றதும் வந்து நான் சொல்லியிருப்பேன் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஆலோசனை பண்ணியிருக்காங்க, ரைட்டா? அதே மாதிரி அரசு பள்ளி ஆசிரியர்கள் வந்து கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேர் பாதிப்படைவார்கள் அப்படின்றதும் அவங்க ஆலோசனை பண்ணியிருக்காங்க. அதனால் அவர்களுக்கு மட்டும் ஒரு சிறப்பு தேர்வு, சிறப்பு tet எக்ஸாம் வைக்கலாமா அப்படின்றதும் ஆலோசனையில் இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த பத்திரிகை செய்தி முழுமையாக நீங்கள் படித்து பார்த்தாலே தெரியும். ஸோ இன்னும் வந்து இறுதி முடிவு எடுக்கல தமிழக அரசு, இன்னும் வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு இறுதி முடிவு எடுக்கல. ஸோ அதனால் யாரும் பதட்டப்பட வேண்டாம், கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு சிறப்பு tet தேர்வு நடத்துவதற்கு தமிழக அரசு பரிசீலனை செய்து வருவதால் தகவல் வெளியாகி உள்ளது. மத்திய அரசின் இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டம் 2009-10, 2009 போடுவாங்க, 2010 போட்டிருக்காங்க. ஆகஸ்ட் 23ஆம் தேதி அறிமுகம் செய்யப்பட்டது. அதன்படி அனைத்து விதமான பள்ளிகளிலும் 6 முதல் 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு பாடம் பயிற்றுவிக்கும் நிலைநிலை பட்டதாரி ஆசிரியர் பணிக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு tet கட்டாயம் தேர்ச்சி பெற வேண்டும். இந்த சட்டம் தமிழகத்தில் வந்து 2011 நடைமுறைக்கு வந்தது. அதன் பின் தமிழகத்தில் tet தேர்ச்சி அடிப்படையிலேயே ஆசிரியர் பணி நியமனம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பணியில் இருக்கும் ஆசிரியர்கள் அனைவரும் tet தேர்ச்சி பெற வேண்டும். அவ்வாறு தேர்வு எழுத விருப்பம் இல்லாதவர்கள் விருப்ப ஓய்வுக்கு விண்ணப்பிக்கலாம் என்று உச்சநீதிமன்றம் வந்து சமீபத்தில் உத்தரவிட்டது அப்படின்றத சொல்றாங்க, ரைட்டா? அதை உத்தரவு போட்டிருக்கிறது மட்டுமல்ல, 2 வருஷம் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. அந்த 2 வருஷத்துக்குள்ளே tet பாஸ் பண்ணணும், அப்படி இல்லைன்னா விருப்ப ஓய்வு பெற்றுட்டு நீங்கள் வீட்டுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா? அது ஒரு சிக்கலாக இருக்குது. இந்த அறிவிப்பால் தமிழகத்தில் சுமார் 1.5 லட்சம் 1.5 லட்சம் அரசு பள்ளி ஆசிரியர்கள் பாதிக்கப்படுவார்கள் என கூறப்படுகிறது. மேலும் தனியார் பள்ளிகளிலும் லட்சக்கணக்கான ஆசிரியர்களின் வேலைக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து தலைமை செயலாளர் முருகானந்தம் தலைமையில் சென்னையில் நேற்று ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் பள்ளிக்கல்வித்துறை செயலர் சந்திரமோகன் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் சட்ட நிபுணர்கள் பரிந்துரையின் அடிப்படையில் உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய வேண்டாம் எனவும், உச்சநீதிமன்றத்துக்கு நம்ம வந்து அப்பீல் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். பட் ஆனால் ஆலோசனை கூட்டத்தில் இந்த மாதிரி ஆலோசனை பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னா, இங்கே ஹெட்லைன்லேயே கொடுத்துருக்காங்க, உச்சநீதிமன்ற தீர்ப்பில் மேல்முறையீடு இல்லை. இங்கே பாருங்க, உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய வேண்டாம் எனவும் ஆசிரியர்கள் tet தேர்ச்சி பெறுவதற்கு ஏதுவாக, அதாவது இப்போ அப்பீல் போவாங்களா அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். பட் அப்பீல் போக வேண்டாம், அதுக்கு பதிலாக வந்து ஏதுவாக ஆண்டுக்கு 2 முறை tet எக்ஸாம் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன.
ஸோ வந்து அப்பீல் பண்ணுவாங்க. அந்த 2 இயர்ஸ் ரிலாக்ஸேஷனுக்கு பதிலாக வந்து ஒரு 4-5 இயர்ஸ் வந்து கேட்பாங்கன்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம், நம்ம கோரிக்கையை வச்சோம். பட் அப்பீல் போகிற மாதிரி தெரியல அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்கு பதிலாக வருஷத்துக்கு 2 முறை வந்து tet எக்ஸாம் வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இது குறித்து பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் தரப்பில் தெரிவித்துள்ளது, உச்சநீதிமன்ற அறிவித்தலின்படி 2 ஆண்டுகளில் 4 tet தேர்வுகள், அதாவது வருஷத்துக்கு 2 முறைனா 2 வருஷத்துல 4 tet தேர்வுகள் வந்து நடத்தப்படும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஆசிரியர்கள் தேர்ச்சி பெற வேண்டும். ஆசிரியர் தேர்வு வாரியம் trb ஏற்கனவே வெளியிட்ட அறிவிப்பின்படி வரும் நவம்பரில் tet எக்ஸாம் இருக்கு இல்லையா, வர நவம்பரில் tet தேர்வு நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து உடனடியாக ஜனவரி அல்லது பிப்ரவரியில், கவனிக்கணும், இதையும் நம்ம சொல்லியிருப்போம் இல்லையா. ஸோ அடுத்த ஆண்டு உடனே வந்து இன்னொரு tet கொடுக்கணும். மேபி இந்த டெட்டில் 1 or 2 mark miss ஆகுனா அடுத்த டெட்டில் கிளியர் பண்ணிடுவாங்கன்னு சொல்லியிருப்பேன். ஸோ அதே மாதிரி வந்து அடுத்த வருடம் 2026 ஜனவரி அல்லது பிப்ரவரியில் இன்னொரு tet நோட்டிஃபிகேஷன் வந்து தேர்வு நடத்த இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து ஆலோசனை பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் முடிவு கிடையாதுப்பா, ஆலோசனை பண்ணியிருக்காங்க. இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு ஒரு ஆலோசனை பண்ணியிருக்காங்க. இறுதி டிசிஷன் வந்து இன்னும் எடுக்கல, ஓகேங்களா, இருக்கிறோம். மேலும் ஆசிரியர்களுக்கு மட்டும் சிறப்பு tet தேர்வு நடத்துவது குறித்தும் பரிசீலனை செய்து வருகிறோம். தற்போது வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் சென்றுள்ள முதல்வர் மு.க. ஸ்டாலின் தமிழகம் திரும்பியதும் இந்த முடிவுகள் குறித்து அவரிடம் ஆலோசனை செய்யப்படும். அதன் பிறகு இந்த விவகாரத்தில் இறுதி முடிவுகள் எடுக்கப்படும். அதாவது முதலமைச்சர் வந்து வெளிநாடு போயிருக்காரு இல்லையா, அவர் மீண்டும் தமிழகம் திரும்பியதும் இந்த இவங்க ஆலோசனை பண்ண அந்த இதெல்லாம் வந்து முதலமைச்சர்கிட்ட சொல்லி முதலமைச்சர் என்ன சொல்கிறாரோ அதன் பேரில் வந்து இறுதி முடிவு எடுக்கப்படும் அப்படின்றத வந்து இந்த செய்தியில் வந்து சொல்கிறாங்க, ரைட்டா. இதில் கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயமும் இருக்குது. மேலும் ஆசிரியர்களுக்கு மட்டும், அதாவது சிறப்பு TET exam, special TET exam அப்படின்ற ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணுறாங்க. அப்படின்னா இப்போ வருது இல்லையா இந்த tet எக்ஸாம், இது காமன். அதாவது ஏற்கனவே பணியில் இருக்கிறவங்க எழுதுவாங்க, இல்லாதவங்க புதுசாகவும் எழுதுவாங்க. ஆனால் ஏற்கனவே பணியில் இருப்பவர்களுக்கென்று ஒரு தனியாக ஒரு tet எக்ஸாம் வச்சிடலாமா அப்படின்ற மாதிரி ஆலோசனை பண்ணுறதா ஒரு தகவல் இருக்குது, ரைட்டா. ஸோ அப்படி வச்சாங்க அப்படின்னா மேபி உங்களுக்கு அது கொஞ்சம் வந்து தேர்ச்சி பெறுவதற்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இருக்கும், ரைட்டா. அதே மாதிரி வந்து இன்னொரு விஷயம், நேற்று நம்ம ஒரு வீடியோ போட்டதுலேருந்து ஒரு மேடம் ஒருத்தர் கால் பண்ணாங்க, அதுக்கப்புறம் ஒரு சார் ஒருத்தர் கால் பண்ணாங்க. என்ன சிக்கல் அப்படின்னா, இப்போ tet எக்ஸாம் அப்ளை பண்ணி அவங்க தேர்ச்சி பெற வேண்டும் அப்படின்றது இருக்கட்டும், ஆனால் அப்ளை பண்ண முடியல, சில ஆப்ஷன் வந்து அது இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் வந்து சொல்கிறாங்க, ரைட்டா. அது வந்து trb வந்து கன்சிடர் பண்ணணும். ஸோ வந்து அரசு பள்ளியில் ஏற்கனவே ஒர்க் பண்ணக்கூடிய ஆசிரியர்கள் tet தேர்ச்சி பெற வேண்டும் அப்படின்றது உச்சநீதிமன்றம் சொல்லிச்சு. அவர்களும் tet எக்ஸாம் நாங்கள் எழுத போகிறோம், நாங்கள் படிக்கிறோம் அப்படின்றது வந்துட்டாங்க. ஆனால் அப்ளை பண்ணணும்ல, அப்ளை பண்ணவே அதுக்கான அந்த ஆப்ஷனே இல்லை, ஒரு சில ஆப்ஷனே இல்லை அப்படின்னும் போது எப்படி நாங்கள் tet எழுத முடியும், எப்படி நாங்கள் தேர்ச்சி பெற முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்குறாங்க. நேற்று நமக்கு வாட்ஸ்அப்பில் சொன்ன மேடம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஸோ அவங்க 1970 சம்திங் ஒரு இயர் சொன்னாங்க. அந்த இயர்லேயே அவங்க 10th முடிச்சுட்டு டிப்ளமோ முடிச்சுட்டு அப்பயும் வந்து டீச்சர் இதில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 5 வருடம் ஒரு 8 மாதம் 10 மாதத்தில் ரிட்டையர் ஆக போகிறாங்க. ஆக்சுவலாக வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பில் பார்த்தீங்கன்னா ரிட்டையர் ஆகிறதுக்கு ஒரு 5 வருஷத்துக்கு உள்ள இருந்தாங்கன்னா tet தேவையில்லை. 5 வருஷத்துக்கு மேலே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு tet வேணும், tet கட்டாயம் பாஸ் பண்ணணுன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்கு 5 வருடத்துக்கு மேலே ஒரு 8 மாதம் 10 மாதம் டைம் இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்போ அவங்க tet வந்து கம்பல்சரி எழுதணும். ஆனால் இப்போ அப்ளை பண்ணும்போது வந்து 10th 12th டிப்ளமோ கோர்ஸ் அப்படி தான் இருக்கும் இல்லையா? அப்ளை பண்ணுவோம், 10th கொடுப்போம், 12th கொடுப்போம், அதுக்கப்புறம் டிப்ளமோ கோர்ஸ்னு வருது. அவங்க வந்து 10th diploma தான் இருக்காங்க, அப்போ 12th இல்லை அப்படின்னும் போது அந்த இயர் கொடுக்கும்போது வந்து அது அக்செப்ட் ஆகாம இருந்தது, அப்ளை பண்ண முடியல அப்படின்றத சொல்கிறாங்க. ரைட்டா? அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஆசிரியர் ஒருத்தர் வந்து அந்த பர்சன்டேஜ் ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, 45 அந்த மாதிரி 50 45லாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த பர்சன்டேஜ் வந்து அப்போது வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாமல் அவர் ஜாயின் பண்ணியிருப்பார் போல். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா TET apply பண்ணுறதுக்கு அந்த குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து வேணும் அப்படின்றதுனால அந்த பர்சன்டேஜுக்கு வந்து கம்மியாக இருக்கிறதுனால அப்ளை பண்ண முடியல, எங்களுக்கு அந்த ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்கணும், நாங்கள் ஏற்கனவே பணியில் இருக்கிறோம், என்னாலே வந்து அப்ளை பண்ண முடியல அப்படின்றது ஒரு இது நம்மக்கிட்ட ஒரு ஷேர் பண்ணிக்கிட்டாரு. ஸோ இந்த மாதிரி ஏற்கனவே அரசு ஏன்னா நாம் நினைக்கிறோம் இப்போ எல்லாமே 10th 12th college முடிக்கிறோம். ஸோ இந்த பேட்டர்ன்லாம் இப்போ ரீசெண்டாக இருக்கும். ரொம்ப பழைய அதான் 1970 80 அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி இல்லை. ஸோ அப்போ வந்து அந்த எலிஜிபிலிட்டி கிரிட்டீரியா வந்து வேறு மாதிரி இருக்குது. அவங்களுக்கு வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதுல சில சிக்கல் இருக்குது. ஸோ அவங்களால அப்ளை பண்ண முடியல. அவங்க யார்கிட்ட சொல்லுவாங்க? ஸோ TRBயோட ஹெல்ப்லைன் தான் சொல்லுவாங்க. இப்போ எங்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுவாங்க எல்லாருக்குமே நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, ஸோ TRBக்கு ஹெல்ப்லைன் நம்பருக்கு வந்து கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்க. ஸோ அவங்க வந்து அந்த ஆப்ஷனை வந்து மாற்றி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் வந்து இப்போ இந்த வீடியோ இப்போ எனக்கு வந்து 2-3 பேர் மெசேஜ் பண்ணாங்க, கால் பண்ணாங்க. மேபி இந்த வீடியோ கிளிக் பண்ணுறவங்க கூட அரசு பள்ளியில் ஏற்கனவே ஒர்க் பண்ணுறீங்க, அரசு உதவி பெறும் பள்ளியில் ஒர்க் பண்ணுறீங்க, உங்களால் TET எக்ஸாம் வந்து அப்ளை பண்ண முடியல அப்படின்னா ஏதோ ஒரு ரீசன் இருக்கும் இல்லையா, அது என்ன காரணத்தினால அப்ளை பண்ண முடியல, அது என்ன இஷ்யூ வருது அப்படின்றத TRBயோட ஹெல்ப்லைன் நம்பருக்கு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ரைட்டா? ஸோ அப்போ தான் வந்து மேபி நமக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு இன்னும் கூடுதல் டைமும் கொடுக்கலாம். உங்களுக்கு அந்த அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அந்த ஆன்லைன் அப்ளிகேஷனில் அந்த ஆப்ஷன் வந்து செட் பண்ணியும் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு ஏதாவது அப்ளை பண்ண அரசு பள்ளிகளில் ஏற்கனவே ஒர்க் பண்ணக்கூடிய ஆசிரியர்கள் இப்போ இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு அப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, உங்களால் அப்ளை பண்ண முடியல, ஏதாவது ஒரு ஆப்ஷன் இல்லை அப்படின்னா உடனடியாக TRBக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அவங்க ஹெல்ப்லைன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அல்லது மெயில் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை வந்து பரிசீலனை பண்ணி உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கொடுப்பாங்க. ரைட்டா? இந்த சிறப்பு தேர்வுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, மேபி இந்த TET விட்டுட்டாலும் அடுத்த TET ஏதாவது வந்து ஏற்கனவே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் TET exam மாதிரி ஏதாவது வந்து கண்டக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரைட்டா? ஸோ அப்படி வச்சாங்க அப்படின்னா நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை, கண்டிப்பாக உங்களால் வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ நம்மளாம் ஆசிரியர்கள், ஸோ நம்மளால் கிளியர் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு TET exam வந்து ரொம்ப கடினமாக ஒன்றும் கிடையாது. ஸோ பயப்பட வேண்டாம். ஒரு சிறப்பு தேர்வு வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அல்லது இவங்க சொல்கிற மாதிரி வருஷத்துக்கு 2 டைம் வந்து TET exam வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா அடுத்து உடனடியாக வந்து ஜனவரி பிப்ரவரியில் இன்னொரு TET exam வைப்பாங்க. ரைட்டா? ஸோ அதனால் வந்து நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்பீல் பண்ணுறதுக்கு மேல்முறையீடுக்கு இல்லைன்ற மாதிரி வந்து தகவல் வந்து வருது. ரைட்டா? அது அப்பீல் பண்ணுவாங்களா, இல்லை டைம் எக்ஸ்டெண்ட் கேட்பாங்களா, இல்லை இதையே ஃபாலோ பண்ணுவாங்களா அப்படின்றதெல்லாம் முதலமைச்சர் வந்து தமிழகம் திரும்பினதுக்கப்புறம் தான் தெரியும். பட் நீங்கள் வந்து இப்போதைக்கு வந்து TETக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களால் அப்ளை பண்ண முடியலன்னா அதுக்கான காரணங்களோட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம வந்து கண்டிப்பாக TRB கிட்ட வந்து நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணுவோம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.